அப்பனே தடமென்ற பிடுகரையில்
வந்த பாசங்கள் எல்லாம்
தடமென்ற பிடுகரையில்
வந்த பாசங்கள் எல்லாம்
தாழ்வாரம் பின்னலிட்டு
பின்னழிட்டு
தாயென்றோ சே என்றோ
நீ என்றோ நான் என்றோ
தாயென்றோ சே என்றோ
நீ என்றோ நான் என்றோ
தமையனே இவ்வண்ண
தாழ்வடம் பின்னாலிட்டு பின்னாலிட்டு
அப்பனே இடை நின்றோங்கடை என்றோ
ஏனென்றோ கேளாமல்
இடை நின்றோங்கடை என்றோ
ஏனென்றோ கேளாமல்
இருப்பதும் அழகாகும்.
அழகுமோ அழகுமோ
ஈசனே சிவகாமி
நேசனையாளோ
ஈசனே சிவகாமி
அம்மீ நேசனையாளோ
திலையம்பலவாழ் நடராஜ.
நடராஜ இருப்பதோ அழகாகுமோ அழகாகுமோ.
சுவாமி தந்தனை துந்தனை தன்னா
தன்னை தன்ன
தானை தன்னும் தனனை தன்னும்
தனனை தன்ன
குமர குருவரனை வெற்றி வேலா
வேல வெற்றி வேல
ஆ கொண்ட நினைந்தே மால்மருகா
மாள் மருக
அந்த அமர சிறை அறுத்தோனே
தோனே அறுத்தோனே
ஐயனை அரக்கர் வடழித்தோனே
தோனே செவித்தோனே
சுவாமி அத்தனுட திருமகனே
திருமகன
ஆறு சடைவடிவேல் முருகா
வேல்முருக
அமிர்தத்தில பிறந்த பிள்ளை
பிள்ளை பிறந்தே பிள்ளைய
அந்த அலைகடலில் உதித்த வந்தான்
உதித்தவர்
ராஜாதி ராசாவே
ராஜாகவே
அந்த ராசகுல தேவதை தான்
தேவதைகள்
நீ அமிர்தத்தில பிறந்த தெய்வம்.
பிறந்த தெய்வம்
எங்க பாண்டியராஜன் சங்கிலி பூதம்
சங்கிலி பூதம்
சங்கிலி பூதத்தார் கதை வாட சங்கிலி பூதத்தார் கதை வாட சக்தி உமைய விளை அருள் தருவாய்.
கதை பாட
சுவாமி அமிர்தத்தில பிறந்த தெய்வம் அழகு மன்னன் சங்கிலி பூதம் எங்க தர்மராஜா சங்கிலி பூதம் பாம்பு சட்டைக்குள்ளே ஒளித்த வந்தான்
தெய்வம் ஒளித்ததாலே
சட்டநாதன் கேத்திரபாலன் சுவாமி சங்கிலி பூதமாவர் சங்கிலி பூதத்துட கதைவாட சங்கிலி பூதத்துட கதை
ஏத்திரவாளே தாரு கதை பாட கதைகள் பாட
சக்தி உமைய வெளை அருள் தரு.
விளையாடு தருவ
சுவாமி கையிலை நல்ல கையிலையில
நல்ல கையில
அந்த கைலாச மலையதில
நல்ல மலைதனில
சுவாமி பொன்னு வெள்ளி கைலாயத்தில்
நல்ல கைலாசத்தில
அங்கு யாரெல்லாம் கொலுகுருந்தார்.
அப்படி ஒழுவிருந்தார்
சுவாமி பாரவள்ளி கையிலையில சுவாமி பகவானும் பார்வதியும் அங்கு பற்றை மாலோடு லட்சுமியும் அந்த பிரம்மாவோடு சரஸ்வதியும் சுவாமி ஆனி பொன்னாலே முடி கொலுங்கும் முடி கொலுங்கும் அந்த ஆதி வெள்ளி கைலாசம்.
என் கையில நல்ல பார்வதியோ நல்ல சரஸ்வதியோ முடி ஒழுங்கோ முடி ஒழுங்கோ கைலாச முடி ஒழுங்கோ
அப்போ ஆனி பொன்னால் முடி கொலுங்கும் ஆதி வெள்ளி கைலா கைலாச மாமலையில் கடவுளான சிவபெரு பகவானோட இடமதி அம்மையான பார்வதி பகவானும் பார்வதியும் பவிசுடனே கொலுகுரு கொலுகுரு கோனாளையில கைலாச மலையதில சக்தி சிவன் ஒன்று கூடி கொலுகுரு கோனாளை வளரும் தந்த கையிலையில யாரெல்லாம் கொலுகுருந்தா அப்பேர்பட்ட ஆதி வெள்ளிங்கிரி கைலாச மாமலையில் நமது ஆண்டவனாகி சிவபெருமான் அம்மை ஆதிபரா சக்தி உமையாள் பார்வதி பகவானுடைய இடதுபுறத்திலே பார்வதி, வலது கரத்திலே ஆதிமூலம், இடது கரத்திலே இளையவன் வடிவேல் முருகன்.
ஒழுங்கோ பார்வதியாள் அருளிருந்தாள் அலையில ஓடிய அலையில இருந்தாள். ஆமையா பார்வதி ஆமா சரி. ஆ வடிவேல் முருகன்
ஒரு ஆனத்தோல் ஆசனத்தில் ஆண்டவன் சிவபெருமான் அமர்ந்து கொண்டு புலித்தோலை அருகில் கட்டி மான் மழவும் கபால சூலமும் துடியும் ருத்ராட்ச மாலையோடு சக்திவாதி சிவன்பாதி அம்மையப்பனாக அருள் பெறும் தெய்வமாக கைலாயத்திலே கொலுவாக வந்திருக்கிறார்களே.
அமர்ந்து கொண்டு சரி. ஆமையா ஆமையா
அப்படி கொலுகுரு கோனாளையில கைலாசமலையதற்கு தேவாதி தேவர்கள் தேவசித்தாதி இந்திரனசந்திரே இறையவனம் மறையவன் அந்த ஏக வெள்ளி கைலா கைலாசமலையதில அமராதி தேவரெல்லாம் அமராதி அந்த கைலையில
அமர்ந்திருக்கிறார்கள். அலையில ஊட்டங்களும் சந்திரனாமும் மறையவர எவரெல்லாம் அது எவரெல்லோ கொழுவிருந்தாள்
ஆயாரெல்லாம் கொலுகுருந்தார்.
கொழுவிருந்தாள்
ஈசன் வெள்ளி கைலாயத்தில்
கைலாசத்தில்
நாரதரோ வீணை மீட்ட
வினை மீத
நந்தி முகந்தாளமிட
வீடதாலோ வீடு
அந்த கைலாய தாய்க்குலங்கள்
கோலங்கள்
ஆதி கடவுளுக்கு முன்னே நின்று
வந்து முன்னே நின்று
அவர்கள் திருநடனமாடி வர
ஆடி வர
அகத்து அறம்புலசி
புகழ்ச்சியர
அழகு கும்பமாமுனியா
முனியும் அமுனியும்
அந்த ஆதி வெள்ளி கைலாயத்தில்
அதத்தில் கைலாசத்தில்
தேவாதி தேவர்
தேவரெல்லாம் அதி தேவரெல்லாம்
தேவாதி தேவசித்தாதி கூட்டமல்
அதி கூட்டங்கள்
அப்பேர்பட்ட அமரவள்ளிங்கிரி கைலாச மாமலையில் முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் நாற்பத்தெண்ணாயிரம் ரிஷிமார்கள் கிண்ணற கம்பருட கணநாதன் களைக்கோட்டு மகாமுனி நாரதர் வீணை மீட்ட நந்திமுகன் தாளமிட ஊர்வசி ரம்பா திலோத்தமை மேனகை பெண்களெல்லாம் பகவானுக்கு முன்னே திருநடம் புரிந்தார்கள்.
ஆமையோ அமான் ரிஷிமார்கள். ஆமா ஆமையா பெண்களோடு ஆ நடனம் புரிந்தார்கள்.
அகத்தியர் பலந்திடல் அசதுக்கு பாலக சப்தகன்னி பெண்கள் கும்பத்திலே பிறந்தானே கும்பமுனி குருமுனி அப்பேற்பட்ட கும்பமாமுனி பெரிய சுவாமி இத்தாதி கூட்டத்தார்கள் கைலாயத்திலே குழுவிருக்கிறார்கள்.
சரி. ஆ குருமுனி ஆமையா ஆ குழுவிருந்தார்கள்.
அப்படி அரும்பெரும் குழுவாகவே அமர்ந்து வரக்கூடிய போது தெய்வலோக கைலாயத்திலே வாசகம் செய்து வருகிறார்களே தேவாதி தேவர்கள்.
ஆமண்ணே ஆ தேவர்கள்.
அதாவது கைலாயம் தோன்றி காலம் முதல் இன்று மட்டும் அமராதி தேவாதி தேவுக்கள் எல்லாம் கைலாயத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய போதுதான் நினைத்தார்கள்.
சரி. ஆமையா என்ன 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 நினைத்தார்கள்
தெய்வலோக கைலாயத்தில் நாமளெல்லாம் அழியாமல் இருக்க வேணுமே என்று அமரலோக கைலாச பர்வதத்தில்
என்று ஆமையோ
அந்த தேவாதி தேவர்கள் திருமூர்த்திகள் எல்லாம் அவர்கள் எங்கே வருகிறார்கள்?
ஆமையா எங்கையா
அப்ப ஆதிவெள்ளி கைலாயத்தில்
கைலாசனில் கையில
அமரலோக கையிலையில வாழும் தேவாதி தேவேரெல்லாம்
எல்லாம் தேவரெல்லாம் எல்லாம் கூட்டமெல்லாம் கூடி ஒன்று கூடி
தேவ சித்தாதி கூட்டமெல்லாம் அனைவரும் ஒன்று கூடி ஆதி கைலாச பருவதத்தில்
பருவதத்தில் என்று முன்னே நின்று
அரணாருக்கும் முன்னே நின்று அவர்கள் முக்காலோ வலமை வந்து
வந்து வளமை வந்து
முடிவணங்கி நமஸ்கரித்து
நமஸ்கரித்த
நாற்காலோ வலமை வந்து
வந்து வளமை வந்து
நான் முகனே நமஸ்கரித்த
நமஸ்கரித்த
ஆண்டவனே பகவான்
பகவானே
அமரலோக கையிலையில வாழும் தேவர் திருமூர்த்தி எல்லாம் நாம சாகாமல் இருப்பதற்கு
இருப்பதற்கு
சங்கரனே வரம் கொடுங்கோ.
வாரங்கோடுங்கோ அதற்கு வாழ்வேதற்கு
அழியாமல் வாழ்வதற்கு யாண்டவனே வரம் கொடுங்கோ.
கொடுங்கோ வாரங்கோடுங்கோ எல்லாம் தேவர்கள்
இந்த அமராதி தேவேரெல்லாம் சாமி கையிலை நல்ல கையிலை கையிலை
இலையிட்டு இல
அவர் கடவுளுக்கு முன்னே முன்னே
முன்னை நின்று நின்று நல்ல கையில இல
ஆகையினால் அமரலோக கைலாய பர்வதத்தில் வாழ்ந்து வரக்கூடிய தேவாதி தேவர்கள் திருமூர்த்திகள் எல்லாம் ஆண்டவனாய சிவபெருமானுக்கு முன்னே வருகிறார்கள்.
ஆமாமையா ஆமாய் ஆவாரார்கள்.
அண்டர்கள், தொண்டர்கள், அடியார் பெருமக்கள், தேவாதி தேவர்கள், தேவ சித்தாதி கூட்டத்தார்கள் ஆண்டவனாகி சிவபெருமானுக்கு முன்னே வந்து இந்த அமராதி தேவாதி தேவுக்கள் கேட்கிறார், ஆண்டவன் பகவானே, அதாவது கைலாயம் தோன்றிய காலம் முதல் நாங்களெல்லாம் இன்று மட்டும் தெய்வ பணி நடத்துகிறோம்.
ஆமையோ கூட்டத்தார்கள் வந்து ஆ பகவானே, சரி நடத்தி இருந்தோம்.
அதனால் இளமை மூப்பு அறியாமல் நாங்கள் என்றென்றைக்கும் சாகாமல் வாழ வேண்டும்.
சரி ஆவ அழியாம இருக்க வேண்டும்,
தேவாதி தேவர்களுக்கு என்னென்னைக்குமே சாக்காலமே வரப்படாது.
வரவே கூடாது
அதனால் ஆண்டவா எங்களுக்கு வரம் கொடுக்க வேண்டுமே என்று முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் பகவானிடத்திலே முறையிட்டார்கள்.
என்று என்று ஆமா சரி
உடனே பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான், வாரும் தேவாதி தேவுக்களை, நீங்கள் அழியாமல் வாழ வேண்டுமே ஆனால் ஆமோ ஆமா.
ஆமையா ஆமையோ ஆமா. ஆனால் ஆ சரி
அதனால கைலாச பருவதத்தில தேவாதி தேவர்கள் நீங்கள் அழியாமல் வாழ வேண்டுமே ஆனால் நீங்க என்ன செய்யணும்?
ஆமையா ஆனால்
சாகாம இருக்கணும்.
ஆமா, சாகாம இருக்கணும், அவ தாயார் வயித்துல பிறக்காம இருக்கணும்.
சரி இருக்கட்டும்.
ஆ
அதனால் தேவாதி தேவுக்கள் கேட்கிறார்கள், அழியாத வர வேண்டும், உடனே பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான், தேவாதி தேவுக்களே, அழியாமல் என்னென்னைக்கு நீங்க சிரஞ்சீவியாக வாழ வேணுமே ஆனால் திருப்பார் கடலிலே சென்று தேவா அமிர்தங்கடைந்து புஷிக்க வேண்டும்.
அழியாத வரங்கள் வேணும். என்னய்யா? ஆனால் சென்று ஆமா ஆமா.
தேவா அமிர்தத்தை யாரு உண்டீர்களோ அவர்கள் என்றென்றைக்கும் சிரஞ்சீவியாக வாழலாம் என்று ஆண்டவர் வரவழைக்க தேவாதி தேவர்களும் பாதாள உலகம் சென்று அசுரர்கள் இருதரப்பாறு ஒன்று கூடி அப்போ ஈசனோட வார்த்தை கேட்டு இருதரப்பர் ஒன்று கூடி ஏகி வழி வாரார்கள்.
ஆ உண்டீர்களோ ஆ வரம் கொடுக்க சரி ஒன்று கூடி கூடிய வாருள்
அமிர்தம் அது கடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டு திருப்பாற்கடல் தன்னதியில் நாடி வந்து நல்ல திருப்பாற்கடலை தாழியாக்கி மகேந்திரகிரி மாமலையூர் மத்தாக வாசுகி நாகத்தை கயிர் வடமாக பூட்டி தேவாதி தேவர்கள் ஒருபுறம், பலம் பொருந்தி அசுரர்கள் மறுபுறம், இரு தரப்பாரும் திருப்பார் கடலிலே நின்று தேவா அமிர்தம் கடைந்தார்கள்.
வேணுவ கொண்டு நெறியில போது ஆமா சரி பூட்டி அமையா மறுபுறம் நின்று கொண்டு சரி
அப்போ இருதரப்பார் ஒன்று கூடி எடுத்த அமிர்தம் கடையும் போது முதலாவது நாளையில மூத்த வெள மூதேவி மூதேவி பிறப்பாளாம்.
ஓடிய போது முதவிய பாலோ
ஆண்டவன் சிவகுரு உள்ளத்தில எண்ணுதா மூதேவிய விட்டோ மூவுலக அழியும் என்று முக்கண்ணன் சிவகுரு முக்கண்ணன் முதுகுபுரம்
பெரும வாரவ மாணவ அழியுமென்று பெரும பெரும சொல்வார்.
ஐயனே முதலாவது நாளையில மூத்த வெள மூதேவி முதற்கடைந்த அமிர்தத்திலே மூத்தவள் மூதேவி பிறந்தார்.
அலையில முதேவிய பிறந்த பிறந்த
மூதேவி விட்டோமானால் மூ உலகம் அழியும் என்று முக்கண்ணனாகி சிவபெருமா மூதேவியை எடுத்து முதுகுபுறம் மறைத்து கொண்டார்.
அழியும் என்று அமைய சரி
அது தருண வேளையில் இரண்டாவது நாளையில இருதரப்பார் ஒன்று கோடி எழுத்த மருதம் கடையும் போது இரண்டாவது நாளை லட்சுமிய சீதேவி சீதேவி பிறப்பாளா.
வேலையில அலையில கூடிய போது அலையில தேவி பாலோ
சீதேவி பிறந்தபோது பச்சை மாலை வரவழைத்து பாகம் அது செய்தார்கள்.
போது
மூணாவது நாளையில இருதரப்பார் ஒன்று கோடி இழுத்த மருதம் கடையும் போது மூணாவது நாளையில மூணாவது கிழமை வந்து
கூடிய போது நாளையில பிறந்திடுவார்.
ஆனாலாவது நாளையில
நாளையில
இருதரப்பார் ஒன்று கோடி
ஒன்று கூடிய
இழுத்த மருதம் கடையும் போது
அடைந்த போது
நாலாவது நாளையில
அலையில நாளையில
நன்றி வந்து பிறக்குதையா.
திடோய பிறந்துதையோ
நன்றி வந்து பிறந்த போது
போது பிறந்த போது
தேவர் திருமூர்த்தி எல்லாம்
எல்லாம் முடியெல்லாம்
ஈசனிடம் சொன்ன வேளை
வேலை சொன்ன வேலை
நஞ்சை நாமல்
மான
நாடழிந்து போகும் என்று
போகுமென்று
ஆண்டவன் தான் சிவபெருமான் நஞ்சையவர் கையில் எடுத்து
நல்ல கையில் எடுத்து
ஒரு உருண்டையாக தான் உருட்டி
நல்ல தானூருட்டிய
அண்ணாந்து வாயில் போட்டார்.
நல்ல வாயில் போட்ட ஐயோ
கண்டாள பார்வதியா கடகமுக்கு முன்னே நின்று பகவான் கண்டத்தை பிடிப்பாளாம்.
பிடிப்பால
அது காரு உருவாசமையுதையா.
இறைஞ்சிடையோ.
நாலாவது நாள்
நாளையில
தேவர்கள் அசுரர்கள் இருதரப்பாரும் அமிர்தங்கடையக்கூடிய போது நான்காவது நாள் நஞ்சி வந்து பிறந்தது.
ஆமா ஆமா, நஞ்சு நஞ்சு வந்து பிறந்தது.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் நினைத்தார், நஞ்சை விட்டோமானா நாடழிந்து போகும், நரலோகமாகும்.
ஆ நரலோகமாயிரும்.
அதனால நஞ்சை எடுத்து ஒரு உருண்டையாக உருட்டி அண்ணாந்து வாயில் போட்டார் ஆண்டவன்.
சரி.
இதை பார்த்தாள் பார்வதி.
அமையா
ஆண்டவன் சிவபெருமான் நஞ்சை விழுங்கினாள்.
ஆ
நாதன் சிவனுக்கு பிழைவு வந்து சேரும் என்று பகவான் கண்டத்தை எட்டி பிடித்தார்.
சென்று ஓஹோ, எட்டி சிக்குன்னு பிடிச்சுக்கிட்டா.
பிடித்த உடனே கருவுருவாக சமைந்ததுதான் கடவுளுக்கு நீலகண்டன் என்று ஒரு பெயர்.
ஆமா, நீலகண்டனே ஒரு பெயர்.
கரை கண்டத்தை எட்டி பிடித்ததனால் கரை கண்டன் என்று ஒரு திருநாமம். அப்பேற்பட்ட வேளையில் ஐந்தாவது நாள் தேவர்கள் அசுரர்கள் இருதரப்பாறு ஒன்று கூடி இழுத்த அமிர்தமானது கடையும் போது
ஆமையா
ஐந்தாவது நாளையே
நாளையில
அமிர்தமாது கடையும் போது
அடைந்த போது
ஐந்தாவது நாளையே
நாளையிலே
பஞ்சாச்சரம் பிறக்குதையா.
பிறகுதையா
பஞ்சாச்சரம் பிறந்த போது அவர்கள் நெற்றியில் அணிந்து கொள்.
பிறந்த போது அணிந்து கொண்டு
ஆறாவது நாளையே
நாளையில
அமிர்தம் அது கடையும் போது
அடைந்த போது
ஆனை வந்து பிறக்குதையா.
பிறகுதையோ
ஆனையை தந்தோலுரித்து
அலுரிதே
ஆனையை தந்தோலுரித்து பகவாசனமா
அலுரிதே போத்தி கொண்ட.
ஆகையினை ஆறாவது நாள் அமிர்தங்கடைந்த நேரம் ஆறாவது நாளையிலே ஆனை வந்து பிறக்க ஆனையை தோலுரித்து பகவான் ஆசனமாக போர்த்திக் கொள்ள தேவர்கள் அசுரர்கள் இருதரப்பாறு ஒன்று கூடி இழுத்த அமிர்தமானது கடைந்த நேரம் ஏழாவது நாளையில்
நேர நேரம் ஆமையாள் பிறக்காய் போற்றிக் கொள்ள ஆமையாள் நேராள் ஆமோ
யாரு பிறக்கிறா?
யாரையா
ஐயா ஏழாவது நாளையில
நாளையில
அவனாளையில ஏழு பூத வந்து
ஏழாலையில பிறந்துதையோ
அவனாளையில
ஏழாலையில
சாமி ஏழாவது நாளையில ஏழு பூதம் வந்து பிறக்குதையா.
நாளையில
ஏ மாபூதம் வலிய பூதம்
பிறகுதையா வலிய பூதோ
பாதாள வேதாள பூதம் அது.
பூதம் அது
ஏ நொண்டி பூதம் சண்டி பூதம் வெள்ளிக்கரமறையா பூதங்களா ஐயா எல்லோத்துக்கும் இளைய பூதம் ஏய் இளைய பூதம் ஏ சாமி சங்கிலி பூதத்தாரா.
சண்டி பூதோ பூதங்கள இளைய பூதோ ஏ இளைய பூதோ பூதத்தாரோ ஏ இளைய பூதோ
ஏ ஐயாவானே சங்கிலி பூதம் ஆ மலை போல சொரூபம் கொண்டு ஏ சங்கிலி பூதம் வந்து பிறப்பாரா.
ஏ சங்கிலி பூதோ சொருவம் கொண்டு ஏ பிறப்பார
உனக்கு கிட்ட தடி இருப்பு தடி ஐயா இருப்பு தடி கிட்ட சங்கிலியா மாறாப்பா இல்லையா மாறா.
இழுப்பு தடி ஏ இழுப்பு தடி மாறாபு
சங்கிலி பூதத்திற்கு ஏழான சுமக்கும் முன்னார் இளவ இர தடியளவு சுவாமி சங்கிலி பூதமா.
தாது போது
சங்கிலி புத பிறந்த போது தேவாதி தேவரெல்லாம் சித்தாதி கூட்டமெல்லாம் அண்டர்களும் தொண்டர்களும் அமரரெல்லாம் ஒன்று கூடி சங்கிலி பூதத்தை கண்டபோது அவருடைய சொரூபம் அதை பங்க ஒரு பேர்களெல்லாம் ஈசனுக்கு முன்னால ஏகமா வாரார், அரணாருக்கு முன்னால அங்கிருந்து வாரார்கள்.
கூடி போது அது வயது நாளைய நாளைய நாளைய
அமரரெல்லாம் ஒன்று கூடி ஆண்டவனே பகவானே
ஓடிய பகவானே
அமரருட சொல்லை கேளும்.
சொல்ல கேள அல்லவன பகவானே
ஐயனே ராஷாதி ராஷாவே ராசகுல தேவதைதான் தர்மராஜ சங்கிலி.
உமாயும் பூதம்.
ஏழாவது நாளையில் ஏழு பூதம் இருக்கு.
ஆமா சரி.
பாதாள பூதம், வேதாள பூதம், நொண்டி பூதம், செண்டி பூதம், வெள்ளிக்கரமறை பூதம், எல்லா பூதத்திற்கும் இளைய பூதம்.
அமையா ஆ பூதங்கள். ஆமா
எங்க சுவாமி சங்கிலி பூதத்தார் அவதாரம் செய்ய விண்ணுக்கும் மண்ணுக்குமா விஸ்வரூபம் எடுத்து நிற்காரு சங்கிலி பூதம்.
அவதாரம் செய்ய அப்படி
சங்கிலி பூதத்தாருடைய கோலாகால சொரூபத்தை கண்டு தேவாதி தேவர்கள் எல்லாம் கைலாயத்திலே வந்து முறையிட்டார்கள்.
ஆ கண்டு ஆமா ஆமோ
ஆண்டவா பகவானே, இந்த சங்கிலி பூதத்தாருடைய சொரூபத்தை பார்க்க பயங்கரமா இருக்கு.
பகவானே, பயங்கரமாளா இருக்கிறது.
அதனால் ஆண்டவா, இந்த சங்கிலி பூதத்தாருடைய சொரூபத்தை மாற்றி தர வேண்டும் என்று தேவாதி தேவர்களெல்லாம் பகவானுக்கு முன்னே முறையிட்ட போது, அப்ப ஆண்டவன் தான் சிவபெருமான்
ஆ ஆமா என்ன என்ன சரி சிவபெருமா
ஆட்டம் என்று சம்மதித்து
சம்மதித்து
அங்கிருந்து வருவாரா?
வருவாங்கார
வாரமையா சங்கிலி பூதம்,
சங்கிலி பூதம்
வார்த்தை ஒண்ணு சொல்லை கேளு,
சொல்லை கேள
ஓ சொருபமதம் மாற்றி விட்டு,
வீட்டு
ஓ சொருபமதம் மாற்றி விட்டு
வீட்டு
என்னுடனே
வர வேண்டும்.
அடே மகனே சங்கிலி பூதம், உன்னுடைய சொரூபத்தை பார்த்தவர்கள் எல்லாம் அஞ்சி நடுநடுங்கி எனக்கு முன்னே ஆவலாதி சொன்னார்கள்.
ஆமாம் ஐயா. ஆ நடுநடுங்கி சரி.
அதனால் மகனே சங்கிலி பூதம், உன்னுடைய சொரூபத்தை மாற்றிவிட்டு எந்தனோடு சிவ கைலாயத்திற்கு வருவாய் என்று ஆண்டவன் சிவபெருமான் சுவாமி சங்கிலி பூதத்தாரிடம் சொன்னார்.
என்னையா மாற்றிவிட்டு என்று சரி
சங்கிலி பூதமோ ஆட்டும் என்று சம்மதித்து ஆண்டவன் சிவபெருமான் சொன்ன வார்த்தை கேட்டு
சம்மதித்து ஆமோ
என்ன சொரூபம் கொண்டு வருகிறாரா?
என்னையா?